கடைசி வரை நிறைவேறாமல் போன கேப்டன் விஜயகாந்தின் ஆசை. தமிழ் சினிமாவில வலம் வந்த பல பிரபலங்களை நம்மால மறக்கவே முடியாது. அதுலயும் முக்கியமா நம்முடைய நினைவுல நிலைத்து இருப்பவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சமீபத்துல அவருடைய நினைவு நாள் வந்தது. அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள்னு பலரும் அவருடைய நினைவிடத்திற்கு வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு கண் கலங்கியபடி போனாங்க. இந்த நிலையில விஜயகாந்தோட மகன் shanmuga pandian கொடுத்த ஒரு பேட்டி இப்ப சோசியல் மீடியாவில வைரலாகி இருக்கு. நடிகர் shanmuga pandian நடிப்புல பொன்ராம் இயக்கத்துல கொம்பு சீவி என்ற திரைப்படம் வெளியாகி மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த திரைப்படம் வெளியான ஒரு வாரத்திலேயே மூன்று கோடி ரூபாய் வரை வசூல் செய்திருக்கு. கொம்பு சீவி படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில shanmuga pandian பேசும்போது நிறைவேறாமல் போன தனது அப்பாவின் ஆசை குறித்தும் பேசியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நானும் என்னுடைய அண்ணனும் திருமணம் செய்து கொள்ள மாட்டோம்னு கிடையாது, எங்களுக்கு அதுக்கான நேரமும் வாய்ப்பும் அமையல, இதுதான் உண்மை. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போதே அண்ணனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைச்சாரு. நிறைய பெண்ணும் பார்த்தாரு, ஆனா எதுவுமே சரியாக அமையல. பிறகு அப்பாவுக்கும் உடல்நிலை சரியில்லாம போச்சு. அண்ணனும் அரசியல் பக்கம் வந்துட்டாரு. நானும் அம்மாவும் அப்பாவை பாத்துக்கிட்டோம். இதனால திருமணம் பத்தி யோசிக்கவே இல்ல. ஆனா அப்பா எங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த ஆசையை எங்களால நிறைவேற்ற முடியாமலே போயிடுச்சு. கூடிய சீக்கிரமே நாங்க எங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றி வைப்போம்னு நம்புறேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான சினிமா செய்திகளை பார்க்க நம்மளுடைய ஜிஎல்வி ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.